சாப்டூரை சேர்ந்த எனது அருமை சகோதர சகோதரிகளை, கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் கழித்து பதினான்கு ஆண்டுகள் கழித்து உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். ஒரு வருடம் இல்ல, ரெண்டு வருடம் இல்ல, பதினான்கு வருடம். ராமர் காட்டுக்கு போன மாதிரி என்னை சில பேர் சில சதி செய்து உங்களோடு இருக்க முடியாமல் செய்து விட்டார்கள். ஆனால் மீண்டும் உங்களை தேடி உங்களுக்காக பணியாற்றிட வந்துவிட்டேன். இனி யாராலும் என்னை உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதுதான் உண்மை. நமது சாப்டூர் போன்று, நமது உசிலம்பட்டி தொகுதியை போன்று தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றித் தர மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். நீங்கள் என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது தெரியும். நமது சாப்டூரை சேர்ந்த மக்கள் உசிலம்பட்டி தொகுதி முழுவதும் உங்களுக்கு உறவினர்களும் நண்பர்களும் இருப்பார்கள். அவர்களிடம் சொல்லி எனக்கு வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் வெற்றி பெற்றால்தான். முன்னெல்லாம் அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். நமது தொகுதியின் திட்டங்களை, தேவைகளை, உங்களின் தேவைகளை அம்மா அவர்களிடம் சொல்லி பெற்று தந்தேன். இன்றைக்கு அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் நமது கூட்டணியிலே இருக்கிறார். அவரிடம் நமது பகுதியின் தேவைகளை, நீங்கள் விரும்புகின்ற திட்டங்களை உங்களுக்கு பெற்றுத்தர நான் உரிமையோடு அவரிடம் கேட்டு பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். என்னை வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் நமது ஊருக்கு நான் தேர்தல் முடிந்து நன்றி அறிவிப்புக்கு வரும்பொழுது நீண்ட நேரம் உங்களோடு இருந்து பேசி செல்கிறேன் என்று கூறி, இன்னும் பல ஊருக்கு போகணும். சின்ன கட்டளை வரைக்கும் பத்து மணிக்குள்ளார போகணும். அதனால என்ன அன்போடு விடை கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்களையும் தாய்மார்களையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.